எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தின்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை அஹ், நீர் மருத்துவம். ஆ, இந்த சுவாச பயிற்சி படுத்துட்டு செய்ய சொன்ன செஞ்சீங்களா? ஆ, ஜெயபிரகாஷ் தூக்கம் வர வரை செஞ்சீங்களா?
ஆ செஞ்சேங்க ஐயா. ஆ செஞ்சேங்க ஐயா.
தூக்கம் வர வரை.
தூக்கம் வர வர ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் செஞ்சேன் ஐயா. தூங்கிட்டு இருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் அ இப்பதான் ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் எழுந்து இப்பதான் அப்படியே பிரஷ் பண்ணிட்டு இதோ அப்படியே வரேன் ஐயா.
அப்போ எத்தனை மணிக்கு படுத்தீங்க? அப்போ எட்டு மணி நேரம் தூக்கம்.
நல்ல தூக்கம்.
அப்போ எட்டு மணி நேரம் தூக்கம் உறுதியாகும்.
ஆமாம், ஆமா ஐயா. நான் அதான் அரௌண்டு டென் ஓ கிளாக்லாம் படுத்துட்டேன் ஐயா. பத்து மணிக்கெல்லாம் படுத்துட்டேன்.
ம், பரவாயில்ல. அப்போ வந்து ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் இப்போ தூங்கிட்டு இருந்திருக்கீங்க. அதான் தெரியுது எனக்கு தூங்கிட்டு இருக்கு. அப்போ ஏழு மணி நேரம் தூக்கம் உறுதியாகுதுனாவே எல்லா பொருளும் ஒழுங்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டு அர்த்தம்.
ம்.
அதை நீங்கள் முதல் ரெண்டாவது நாளே மூணாவது நாளே நீங்கள் தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ம்.
ம். ஆ.
தூக்கம் எட்டு மணி நேரம் வந்துட்டாவே அதுக்கப்புறம் நம்ம குறைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து குறைக்கலாம். சரி. ம், இதோட அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் அனுபந்தம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் பக்கம் அது ஒன்று இருக்கு.
அதாவது இந்த அனுபந்தம் அஹ், தொண்ணூத்தி இரண்டாம் பக்கம் தொண்ணூத்தி மூணாம் பக்கத்துல உங்களுக்கு உங்கள் உங்களுக்காக உங்கள் சார்பில் இப்புத்தகத்தையும் இதன் பிற்சேர் அஹ், பிற்சேர்க்கைகளையும் பார்வையிட்ட ஒரு அனுபவ மிக்க வாசகர் எழுப்பிய சந்தேகங்களுக்கான என் விடைகள் இந்த தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ளது. பல பேர் இவர் புத்தகத்தை படிச்சுட்டு சந்தேகம் கேட்டிருக்கிறாங்க. அதுல இவர் என்ன சொல்றார்? சுவாமி விவேகானந்தர் விவேகானந்தர் தனது புத்தகம் ராஜயோகம். இந்த ராஜயோகங்கிறது ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு விவேகானந்தர். அது மொழிபெயர்க்கப்பட்டது. ராஜயோகம் அப்படிங்கிறது முழுமையாக கண்டுபிடிக்கப்பட்டது, எழுதப்பட்டது பதஞ்சலி என்கிற யோகியால் எழுதப்பட்டது. அதே சமக்கரத்தில் இரு சமக்கரத்தில் தான் இருந்தது, சமஸ்கிருதத்தில். அதை வந்து அதை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அதற்கப்புறம் இவர் தன்னார்வத்தின் அடிப்படையில் அஹ், சமஸ்கிருதத்தை கற்று என்ன சொல்றான்னு சொன்னார். ஆனால் அவர் திருமந்திரத்தை படிச்சிருக்கல, தமிழ் அவருக்கு தெரியாது. அதனாலதான் பாதி தான் அவருக்கு தெரிஞ்சிருக்குது, முழுமையே தெரியல. எந்த ஒரு சொல் சொன்னாலும் அதுக்கு இணையாக வேறு யாராவது சொல்றான்னு பார்க்கணும். ஒருத்தர் சொல்றதை வச்சு ஆதாரத்தை பேச முடியாது. அப்ப நமக்கு ரெண்டு ஆதாரம் வந்திருக்கு. நமக்கு திருமந்திரம் ஒரு ஆதாரம், பதஞ்சலி ஒரு ஆதாரம். அஹ் திருமந்திரத்தை எழுதியவர் திருமூலர், பதஞ்சலி எழுதியவர் ஆஹ் பதஞ்சலி. ஆமா, ஆஹ் பதஞ்சலியும் ராஜயோகத்தை சொல்லுகிறது, திருமந்திரமும் ராஜ ராஜயோகத்தை சொல்லுகிறது. இருவருமே வடமலையில், வடநாடு வடமலையில், வடக்கு இமயமலையில் ஆஹ் குருகுலத்தில் செய்முறையில் பாடம் கற்று பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி தென்னாடு வந்தவங்க. தென்னாட்டில் தான் அவங்களுடைய ஆஹ், அடக்கத்தலம் இருக்கிறது. இன்றும் தென்னாட்டில் தான் இருக்குது. ஆனால் வடநாட்டில் பயின்றிருந்தாலும் கூட இப்போ வடநாட்டிலிருந்து தென்னாடு வந்திருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடு இருந்திருக்கு, வடநாடு தென்னாடு தான் சொல்லுவாங்க. அப்போ வந்து இந்த இந்தியா, இந்தியாவில் இந்தியான்னு சொல்லப்படுகின்ற இந்த கற்பனை நாட்டில் பதினெட்டு மொழிகள் இருந்திருக்கன. அப்போ வந்து ஐந்து வகை நிலப்ப நிலப்பகுப்புகள் இருந்தன. நி- ஐந்து வகை நிலப்பகுப்புகள் இருந்தன. மலைநாடு, கொங்கு நாடு, பாண்டி நாடு, தொண்டை நாடு என்று சேர நாடு என்று இருந்தன. சரி, இங்கே அகமும் அதாவது சுவாமி விவேகானந்தர் தனது புத்தகம் ராஜயோகம் சூத்திரத்தில் இருநூத்தி பத்தாவது பக்கத்தில் உள்ள பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரம். விவேகானந்தர் வந்து பதஞ்சலி யோக சூத்திரத்தை தான் ராஜயோகம்னு பேர் வைக்கிறாரு. அதுல சாதனை பாதம் முப்பத்தி ரெண்டாவது பா- பாடத்தை தான் நாம் இப்ப செய்யறோம். சாதனை பாதம் முப்பத்தி ரெண்டாவது மந்திரத்தில் இருப்பதை நாம் செய்முறையாக செய்து வருகிறோம். அதைத்தான் நம்ம அனைவரும் செய்யறோம். இது வந்து மொத்த உடலுக்கான, மொத்த உடலும் மனமும் சேர்ந்து செய்கின்ற பயிற்சி. உடலோடு உள்ளமும் சேர்ந்த ஆரோக்கியத்தை பெற விரும்புகின்றவர்கள், அது ஆணோ பெண்ணோ, வயது வந்த ஆணோ பெண்ணோ, உடலும் ஆரோக்கியமா இருக்க வேண்டும், மனதும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் சுவாசிக்கும் காற்றையும் தான் சுவாசிக்கும் காற்றையும் பருகும் நீரையும் தூய்மை செய்து ஆராய்ச்சி பண்ணி ஆலோசனை செய்து பருக வேண்டும். இதுதான் உங்களுடைய உணவின் முதல் பங்களிப்பாக இருக்கும். இதுதான் உங்களுடைய உணவு. அதற்கு பிறகுதான் உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் சரி. அக அகமும் புறமும் தூய்மை, மன திருப்தி, தவம், அறிவு நூல் கற்றல். இப்ப கையில அறிவு நூல் கையில கொடுத்தாச்சு. நீங்க எப்படி வாழ்க்கை நடத்தணும், என்ன சாப்பிடணும், எப்படி திருமணம் பண்ணணும், எப்படி குழந்தை பெற்றுக்கணும், எப்படி அரசியல் ஈடுபடணும், எப்படி புதிய பொருள் கண்டுபிடிக்கணும், எல்லாம் அதில் கொடுத்தாச்சு. அகமும் புறமும் தூய்மை, மன திருப்தி, தவம், அறிவு நூல் கற்றல், ஆண்டவனை சரண் புகுதல் ஆகிய ஐந்தும் நியமம் விதித்தன செய்தன. புறச்சுத்தி உடலை பரிசுத்தமாக்கும். இதனோடு அகச்சுத்தையும் வேண்டும். அகசுத்த அகசுத்தம் புறச்சுத்தத்திலும் சிறந்தது. அகசுத்தம் புறசுத்தத்திலும் சிறந்தது. அகசுத்தமின்றி புற சுத்தத்தினால் பயனில்லை. அஷ்டாங்க யோகம் இரண்டாவது படியாகிய நியமத்தில் முதல் விதியான அகத்தூய்மை வருகிறது. அந்த அகத்தூய்மை இல்லை என்றால் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு உள்ளபடி சுருளிமலை யோகிகளும் சேந்தமங்கலம் சிவபிரகாச சுவாமிகளும் பவகரி பா பவகரி பாபாவும் மாதக்கணக்கில் ஒரு குகையில் காற்றை மட்டுமே சுவாசித்து வாழ்ந்திருக்க முடியாது. உணவாக கொண்டு வாழ்ந்திருக்க முடியாது. அஷ்டாங்க யோகத்தின் மூன்றாவது நான்காவது படிகளான ஆசனத்தையும் பிரணாமயா பிரணாயாமத்தையும் மூச்சு பயிற்சி அல்ல, மூச்சு பயிற்சி அல்ல, விண்வெளியின் பிராணசக்தியில் வாழ்வது மாத கணக்கில் தேர்ந்தெடுக்க முடியாது. அப்படின்னா அகத்தூய்மை செய்துட்டே
ஐயா ஒரு டவு ஐயா ஐயா ஒரு டவுட்டு.
ம்,
அகசுத்தமும் புற சுத்தமுன்றதுக்கு என்னங்க? அகசுத்தம் உள்ளவ
ஆ உணவு பாதை பூரா சுத்தம் பண்ணி ரத்தத்துல எந்த அழுக்கு, ஆமா, எந்த நோயும் இல்லாமல் பிச்சை எடுத்து வாடாமல் இயற்கை சக்தியில மட்டுமே, அதாவது ஆகாய சக்தி, அண்டவெளி சக்தி, நடமாடும் தாவரத்தை போல வாழ்ந்து உண்மையை பேசி வாழ்கின்ற முறைதான் அகசுத்தம்.
அது அகசுத்தம்.
விண்வெளி சக்தியில வாழ்றது அகசுத்தம். ஆகார ஆக உணவு பழ உணவு பழக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும்.
அதுக்கு
அதான் மலஜலமற்று மலஜலமற்று ஆஹ், சிறுநீர் போக்கு குறைந்து மலப்போக்கு குறைந்து எந்த நோயும் எதிர்க்கின்ற வல்லமை பெற்று எந்த நோயும் தீர்க்கிற அறிவும் பெற்று எந்த நோயும் இருக்கிற ஆஹ், எந்த நோயும் தீர்க்கிற அறிவும் பெற்றும் யாருக்கும் வைத்தியம் பார்க்கின்ற அறிவும் பெற்றிருக்க வேண்டும்.
தீர்க்கிற அறிவு.
என்னது? இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லலாம். அகத்தூய்மை, புற தூய்மை மாதிரி அகத்தூய்மை இருக்குது. புற தூய்மை இப்ப இப்ப வந்து வெள்ளைக்காரன் பண்றது பூரா அந்த பன்னிக்குட்டி. இப்ப நம்ம வைத்தியம் பண்றது பூரா புற தூய்மை தான், அகத்தூய்மைக்கு வேலை நடக்காது இல்லையா? அதனாலதான் இங்க சொல்றேன், அகத்தூய்மை என்று சொன்னால் உடலும் உள்ளமும் புறமும் ரெண்டும் சேர்ந்து செய்யணும். அப்ப புற தூய்மையும் செய்யணும், அகத்தூய்மையும் செய்யணும். அகத்தூய்மை செய்யாமல் புறத்து புற தூய்மையோட எந்த நன்மையும் இல்லை. இப்ப அகத்தூய்மைக்கு நிறைய தகுதி இருக்கு.
ம் ஆ
நீங்க என்னென்ன தகுதி வேணுமோ அதெல்லாம் எழுதிக்கிங்க. நான் ரெண்டு நாலஞ்சு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நீங்களே வைத்தியம் பார்த்து கொள்ள வேண்டும், பிறருக்கும் வைத்தியம் பார்க்கிற அறிவு இருக்க வேண்டும். எந்த கேள்வி கேட்டாலும் உடலை பற்றி மனதை பற்றி கேட்டாலும் சொல்லுகின்ற தகுதி வந்திருக்கணும். சொ- சொல்லுகின்ற தகுதி வந்திருக்கணும்.
தகுதி இருக்கணும்.
ஆமா, அதுக்கு தகுந்த அதுக்கு தகுந்த மாதிரி நூ இந்த புத்தகத்தை பல முறை படிச்சிருக்கணும்.
தகுதி.
இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா நீங்க ஐநூறு நூல்கள் கட்டுறதுக்கு சமம். ம். நான் விளக்கவில்லை வழியில் சில மாதங்களிலோ சில வருடங்களிலோ எந்த மனிதனும் பூரண உள் சுத்தத்தை அடைந்து பூரண உள் சுத்தை அடைந்து விடலாம். அதுதான் இது- இதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் விளக்கவில்லை வழிகளில் சில மாதங்களிலோ சில வருடங்களிலோ எந்த மனிதனும் பூரண உள் சுத்தத்தை அடைந்து அடைந்து விடலாம். அப்படிப்பட்ட மனிதனின் ரத்தத்தில், இங்க பாரு, இதுதான் முக்கியமானது. அவ- அப்படிப்பட்ட மனிதன் ரத்தத்தில் ரத்தத்தில் என்ன?
ரத்தத்தில் உள்ள அழுக்க சுத்தப்படுத்தணுங்க ஐயா.
வே- ம், வேண்டாத உப்புக்கள்
ம்
இல்லாததால் சிறுநீர் பிரிவது நின்று விடுகிறது.
ஆ ஆ
அஹ், எட அஹ், எடயோக முறை முறையான பஸ்தியினாலோ அல்லது வேறு உபாயங்களாலோ பெருங்குடலை பூரணமாக சுத்தம் செய்துவிட முடியும்.
ஆ
இந்த நிலையில் உள்ள மனிதன் விண்வெளியில் பிராணசக்தியிலேயே வாழ்கிறான்.
ம்
நாம் அறுநூறு கோடி மக்களும் அறுநூறு கோடி மக்களும் இந்நிலையை அடையும்படியாக இயற்கை நமது உடலை படைத்திருக்கிறது.
ஆமா, அறுநூறு கோடி மக்களும் இல்லையே.
படை இயற்கை
நாம் தான் தவறான கல்வி முறை.
வெள்ளைக்கார கல்வி முறை. இப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு குட்டிச்சேரா போறதுக்கு இங்க இருக்க இப்ப தமிழ்நாடு பூரா நாசமா போயிட்டு இருக்க காரணமே இந்த அரசாங்கம் கொடுக்கிற பாடத்திட்டம் தான்.
ம்.
இந்த அரசாங்க பாடத்திட்டம் யாரால் வடிவமைக்கப்பட்டது? வெள்ளைக்காரனால் வடிவமைக்கப்பட்டது. ஏன்னா வெள்ளைக்காரன் வந்து மதிப்பெண் கல்வி முறைக்கு தான் என்ன பண்ண, மதிப்பெண் கல்வி முறை வைத்தா தான் மக்கள் சிந்திக்க மாட்டாங்க, மதிப்பெண் கல்வி முறை வச்சா தான் அடிமையா இருப்பாங்க, மதிப்பெண் கல்வி முறை இருந்தா தான் யாரும் சிந்திக்க மாட்டாங்க, அவங்க கிடை கண்டதே காட்சி கொன்றதே கடன் திரிஞ்சிட்டு இருப்பாங்க, அவங்க விபச்சாரத்தில் ஈடுபடுவாங்க, யாரையும் ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க, எந்த முட்டாளையும் ஏத்துக்குவானுங்க, எந்த கூத்தாடியும் ஏத்துக்குவானுங்க, இவனுக்கு எந்த தகுதியும் இருக்காது, அதனால அவனுக்கும் தகுதி தேவையில்லை, இவனுக்கும் தகுதி இருக்காது, இவன் தேர்ந்தெடுக்கிற கூத்தாடிக்கும் தகுதி இருக்காது, இவனும் ஒழுக்கமற்றவன், இவன் தேர்ந்தெடுக்கணும் ஒழுக்கமற்றவன். புரியுதா? அதனாலதான் தமிழ்நாடு நாசமா போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு நாசமா போகுதுன்னா அது உலகமே நாசமா போகுதுன்னு அர்த்தம். சரி. ம். அப்போ நான் விளக்கியுள்ள வழியில் சில மாதங்களிலோ சில வருடங்களிலோ எந்த மனிதனும் பூரண சுத்தத்தை அடைந்து விடலாம். அப்படிப்பட்ட மனிதனை ரத்தத்தில் வேண்ட ரத்தத்தில் இங்க சிறுநீரகம் எங்க வந்துச்சு? சிறுநீரகங்கிறது ஒண்ணும் கிடையாது.
சிறுநீரகமே வரல. ரத்தம் சுத்தமானா சிறுநீரகம் சரியாயிடும்.
அது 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 வேலையே அல்ல. ரத்த நம்ம சிறுநீரகத்தை பத்தி பேசணுங்கிற அவசியமே கிடையாது. இங்க ரத்தத்தை பத்தி தான் பேசுறோம்.
எந்த உறுப்பை பத்தியும் பேசல ஐயா, அவங்க மென்ஷன் பண்ணல, எதை பத்தியும் அவங்க இப்ப குறிப்பிடல. ஒரு உறுப்பு தான்.
ஆஹ் இத புரிஞ்சுக்கோணும். இத இத
ஆஹ் இந்த உறுப்பு உணவாலேயோ மெடிசனாலேயோ அந்த உறுப்பு நல்லா ஒண்ணு எதுலயும் மென்ஷன் பண்ணல. அவர் சொல்ற ரத்தத்தை சுத்தப்படுத்தினா அனைத்து உறுப்பும் குணமடைந்து விடும்.
ம் ம் அதனாலதான் சொல்றேன், இந்த சீக்கடியும் கிடையாது, புடலங்காயும் கிடையாது, புண்ணாக்கும் கிடையாது. நீ தின்னு போட்ட உணவு பிசு பிசுப்புன்னு மாறிடுது. தின்ன உணவு குறிப்பா மாவுச்சு, நான் நேற்று எழுதியிருக்கேன், மாவுச்சச்சு என்ன வந்திருக்கு, விஸ்காசிட்டி அதிகமாயிடுச்சு. ஸ்டார்ச் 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 என்னவா மாறிடுதுன்னா இன் பிளட்டில் விஸ்காசிட்டி அதிகமாச்சு. விஸ்காசிட்டின்னு ஜவ்வுன்னு அர்த்தம். ஜவ்வு ஜவ்வுன்னு சொல்றதை விட பிடிச்சி இழுத்துக்கிறது, அதாவது விரிய விடாம.
பிசு பிசுப்பு ஐயா, பிசு பிசுப்பு தன்மை, பிசுப்பு பசமை.
ஆஹ் அதான் விஸ்காசிட்டி.
ஆஹ் அது இது இது யாரும் மெடிக்கல்ல யாரும் சொல்ல மாட்டேன்றாங்களா ஐயா?
பசை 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 பசை.
ரிப்போர்ட்ல பிசு பிசு தன்மை உங்களுக்கு அதிகமா இருக்கு, தெளிவு போல.
சொல்ல மாட்டேன். எதுக்கு சொல்ல? ஏன் அவன் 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 பன்னிக்குட்டி பன்னிக்குட்டி எப்படி சொல்லுன்னு கேக்குறேன். மூணு வேளை சாதாரண உணவு சாப்பிடுகின்ற பன்னிக்குட்டி எப்படி சொல்லும்?
ம்.
மூன்று வேளை சாதாரண உணவு சாப்பிடுகின்ற பன்னிக்குட்டி எப்படி சொல்லும்? இப்ப நேத்து கூட எங்கூட படிச்ச ஒரு டாக்டர் இருக்கான். நேத்து ஒண்ணு போட்டிருக்கான் பாருங்க. ஆஹ் எங்கூட படிச்சு வந்தா அவன் அவன் வந்து இதய நோய் அறுவை சிகிச்சை. அவன் நூறு கிலோன்னு இருந்தான். எனக்கு தெரியாது, எனக்கு தெரியும் அவன். ஆஹ் பேரு ஆஹ் என்ன டக்குன்னு மறந்து போச்சு, புவனேஸ்வரன் பேரு. என்னோட படிச்சவன் தான், பெரிய பணக்காரன். அவன் பாரு இப்படி இழைச்சி எ- எலும்பு துருமா இருக்கான் பாருங்க. நான் நினைச்சேன் சீக்கிரம் செத்து போயிடுவான்னு நினைச்சேன். இப்ப உயிரோட இருக்கிறான் அவன். அவன் அன்னைக்கே இரநூறு கிலோ நூத்தி
ஏன் நேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களே, அந்த வீடியோ ஐயா?
ஆஹ் அவன் என்னோட படிச்சு வந்தான் அவனெல்லாம்.
சரி சரிங்க.
அவன் வந்து பிஹெச்டி மெடிக்கல் காலேஜில் கொஞ்ச நாள் பிரின்சிபலா இருந்தான். இப்ப அவன் இதய நோயை பத்தி பேசுறான், உளறான் உளறான்.
சரி.
அதுதான் அந்த வெள்ளைக்கார பன்னி குட்டிகள். டே இதுக்கு வந்து இதுக்கு ஹம், வெள்ளை கோபிக்கார என்ன என்னுடைய நாங்களும் நாங்களும் ஒரே ப ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க. ஒரே அவன் பேர் புவனேஸ்வரன் பேரு.
சரி.
ம் சரி, அது இருந்துட்டு போட்டு அவன் ஆள் அத்தாச்சோடு இருந்தான். இப்ப வந்து சக்கரை நோய் இருக்க மாதிரி தெரியுது. சக்கரை நோய் என்ன இளவு இருக்க மாதிரி தெரியுது. ஆள் இழைச்சிட்டான். பன்னி குட்டி மாதிரியே இருப்பான். இப்ப இழைச்சிருக்கான். பேரு புவனேஸ்வரன் பேரு. என்னோட படிச்சவன். நான் வந்து லெவன் டியில் படித்தேன். பதினொன்றாவது டியில் படித்தேன். அவன் பதினொன்றாவது சியில் படித்தான். புரியுதுங்களா? இப்போ நான் வந்து இது இ- இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம ரத்தத்தில் இருக்கிற பிசு பிசுப்பு நம்ம உணவு பழக்கத்தினால் ரத்தம் கெட்டு போகுதுன்னு சொல்லணும். சொல்ல சொல் மற்றவங்க சொல்ல மாட்டாங்க, சொல்ல தெரியாது. அதுதான் விஷயமே. மற்றவங்க சொல்லுவார்கள் என்று எடு எதிர்பார்ப்பது படுமுட்டாள்தனம். அதாவது இதில் சொல்ல இது பரிணாம அறிவியல் அடிப்படையில் கொண்டு சிந்திப்பது. என்னது? புலன்களை தாண்டி புலன்களை தாண்டி பகுத்தறிவை தாண்டி ஏழாம் அறிவை பற்றி பேசுகின்ற பொழுது நீங்கள் ஐந்தாம் நிலையில் இருக்கிற மக்களையும் ஆறாம் ஐந்தாம் நிலையில் இருக்கிற ஒரு அறிவையும் ஆறாம் அறிவில் இ- இருக்கிற ஒரு அறிவையும் கொண்ட ஒரு மனிதனிடம் அந்த பழக்க வழக்கத்தை அடிப்படையாக கொண்டவன் காலையில் எந்திரிச்சோடனே பழக்க வழக்கத்தை ஆரம்பிக்கிறவன், நேரங்காலம் இல்லாம பழக்க வழக்கத்தை ஆரம்பிக்க அவங்கிட்ட போய் அந்த பழக்கத்தை பின்பற்றி வாழுகின்ற போய் என்ன எதிர்பார்க்க என்ன எதிர்பார்க்க முடியும்? அவன் செய்யற தொழில் எப்படி வந்து ஆரோக்கியத்தை தர முடியும்? தான் கேள்வி. இது வந்து மருத்துவம் அல்ல. உங்க உடம்பை சுத்தம் செய்கின்ற பொழுது உங்கள் உடம்பு மருந்தாக மாறிவிடுகிறது. இது மருத்துவம் சொன்னா ஆமா, இல்லைன்னு சொன்னா இல்ல. மருத்துவம் சொன்னால் ஆமா, இதுல எதுவுமே இல்லை. அப்ப இல்ல நோய் குணமாகுதா? அப்ப நோய் குணமான மருத்துவம்.
மருந்து இல்லையா, அப்ப மருத்துவம் இல்லை. புரியுதுங்களா? அப்படிக்காம வச்சுக்கலாம், இப்படி என்ன சொல்ற மாதிரி திரைப்படத்தில் நகைச்சுவை சொல்ற மாதிரி அப்படிக்காம வச்சுக்கலாம், இப்படிக்காம வச்சுக்கலாம்.
ஐயா ஐயா இதுக்குதான் ஐயா நீங்க இருக்குதுன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை.
இரு ஆ அவ்வளவுதான். உம் இது எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏ, தூக்கம் எப்படியா வருது?
கடவுள் இருக்கிறாரா?
ஆ,
கடவுள் இருக்கிறாரா? இருக்கிறாரு.
ம் இல்லை, அதே தான்
இல்லையா? இல்லை. மெ மெடிக்கல் இருக்கா? இருக்கு.
இருக்கு, இல்லை, அதே தான், அதே தான்.
இல்லையா? இல்லை.
நோய் நல்லா ஆகுதா?
யார் யாருக்கு யார் யாருக்கு எது எது சொல்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு, இல்லை, இவ்வளோதான் அதுக்கு பதில்.
நல்லா ஆகுது. ம் இல்லை, அதான் விஷயம். அப்படின்னா தூக்கம் எப்படி எட்டு மணி நேரம் வருது? இந்த மாதிரி சக்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி அஹ், ரத்தம் பிசு பிசா இருக்கிறவங்களுக்கு தூக்கம் இல்லை, தூக்கமே வராத, கண் எரிச்சல் வந்துடும். தூங்குறதுக்காக அதுக்கு தனியாக மாத்திரை போட்டு ஆகணும். அடங்கப்பா, யோசனை பாருங்க. இதுதான் முக்கியமான செய்தி. இதை நான் தே- தேடிட்டே இருந்தேன். அப்புறம் நான் விளக்க முடிச்சுக்கலாம், இதோட முடிச்சுக்கலாம். ஆஹ்
சரி சரிங்க.
ரத்தத்தில் உள்ள வேண்டாத உப்புக்கள் இல்லாததால் சிறுநீர் பிரிவது நின்று விடுகிறது. அப்ப நீங்க குடலை சுத்தம் பண்ணிக்கிட்டே வர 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 பிசு பிசு போயிடும். பிசு பிசு மலம் மலம் சுத்தமாக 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 மற்ற உறுப்புகளுக்கு வேலையே இல்லை. மற்ற உறுப்புகளுக்கு
வேலை இல்லை.
வேலையே இல்ல.
அப்ப காது செயல்படணும், கண்ணு செயல்படணும், மூக்கு செயல்படணும், அதெல்லாம் வேலை செய்யும். நீங்க அப்படின்னா மூக்கு செயல்படும், அப்ப ஏன் தூக்கம் வந்துச்சு? இந்த கேள்விக்கு ஏன் தூக்கம் வந்துச்சு? ஏன் சாப்பிட்டு என்ன வெளிக்கு போகுது? ஏன் ஜீரணமாகுது? ஜீரணமே ஆகாது. இந்த இவனுங்களுக்கு யாருக்கு எடை கூடிக்கும், ஜீரணமே ஆகாது. எதை சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகாது. தண்ணி கூட குடிக்க முடியாத லட்சத்துல இருந்தா அப்ப என்ன லட்சத்துல இருக்கு பாரு. ம்? அப்ப என்னதான் தகு
தண்ணி கூட குடிக்க முடியாது.
ம்
ஆமாம், அது அதுக்கு தானே அவங்க டாக்டரே சொல்கிறாங்க முந்நூறு எம்எல் நானூறு எம்எல்க்குள்ள தண்ணி குடிக்கணும்னு. ஒரு
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு ஆ? ஒரு நினைச்ச ஒரு இளநீ கூட குடிக்கிறதுக்கு தகுதி இல்லாத அளவுக்கு மானம் கட்டு. எ- எல்லாம் நம்ம தான் காரணம். நம்ம ரெண்டாயிரம் ஆண்டு பழக்கம், ரெண்டாயிரம் ஆண்டு பழக்கம், ரெண்டாயிரம் ஆண்டு இல்ல, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருக்கு. நமக்கு தெரியல. நம்ம தான் பன்னிக்குட்டியா மாறுறோமே. நம்ம முந்நூறு ஆண்டுகளாக வெள்ளைக்கார அந்த பன்னிகளால் மேய்க்கப்பட்டவங்க. வெள்ளைக்கார பன்னிகளால் மேய்க்கப்பட்ட காரணத்தினால்தான் மானம் மரியாதை எல்லாம் இழந்து ஐஐடி சொல்றது நிஜம், மெடிக்கல் காலேஜ் சொல்றது நிஜம் அப்படின்னு நினைச்சு நாசமாக போயிட்டோம். இங்க இதை பரிணா திருப்பி இது பரிணாம அறிவியல் வருகிறது. நல்ல வேளை பரிணாம அறிவியலை கண்டுபிடிக்கல அப்படின்னா ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப ஆறாம் அறிவை தாண்டி ஏ- இதோட நிறைவு செய்ய போறேன். ஆகையினால ஆஹ் வாழ்கிறான் நாம் ஆஹ் எட்நூறு கோடி மக்களும் இந்த ஆறு கோடி மாத்திக்க மக்களும் இந்த நிலையை அடைய முடியும். இயற்கை நமது உடலை படைத்திருக்கிறது, இந்த மாதிரி தான் படைச்சிருக்குது. அப்போ நம்ம நீர் பயிற்சி பண்ணி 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 இன்னும் அடுத்தது வந்து இன்னைக்கு ஏழாவது நாள் தொடங்கிட்டீங்க, அப்படியே கொண்டு போய் இரவு இந்த இரவு ஒன்பது மணிக்கு மேல ஒரு டம்ளர் சாப்பிட சொன்னேன்.
ஆமாங்க.
சாப்பிட முடிச்சிருந்தா சாப்பிட முடிஞ்சதா?
ஆ கொஞ்சம் சாப்பிட முடியல ஐயா. கொஞ்சம் என்ன பண்ணேன், அவுல் இருக்கு இல்லைங்களா?
ஆ
ஒரு ரெண்டு ஸ் அ ஸ்பூன் அவுல் போட்டு கொஞ்சம் இறக்கிட்டேன் ஐயா, சுடு தண்ணி வச்சு.
ஆ அதாவது எதுல என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க. அது சொல்லி முடிங்க, நேரமாச்சு. ஆ.
அ பீ பீட்ரூட் கஞ்சி இருக்கு இல்லைங்களா?
ஆமா, அதுல கொஞ்சம் அவல் போட்டீங்க.
அதுல
சரி,
ஆமாங்க ஐயா. போட்டு திரும்பவும் சாப்பிட்டேன் ஐயா.
எலுமிச்சை பழம் புழிஞ்சு சாப்பிட்டுருக்கீங்க.
ஆமா.
ஆ, அது உறுதிப்படுத்திங்க. நீங்க பீட்ரூட் கஞ்சி வைக்கிறப்ப உங்களுக்கு அரிசி போட சொன்னேன், அல்லது கோதுமை ரவை போட சொன்னேன், வேற ஏதோ ஒன்று போட சொன்னேன்னா இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமாங்க ஐயா.
அது போட்டீங்களா?
இல்ல, இல்ல. அப்படியே தான் குடிச்சிட்டேன் ராவா ஃபர்ஸ்ட்டு.
இது ஆ, கோதுமை அந்த அ, உங்களுக்கு வந்து அ, அ, பீட்ரூட் அரிசி கஞ்சி தானே வைக்க சொன்னேன்.
பெ- பெ- பென்சி பென்சி ரவையா ஐயா?
பீட்ரூட் அரிசி கஞ்சியும்
பென்சி ரவைன்றாங்களா, அது போட்டுக்கலாம் இல்லையா?
அதை போட சொன்னா போட்டீங்க.
அதுதான் போடு.
வெறும் நீங்க காய வச்சு, வெறும் நீங்க காய வச்சு சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் அரிசி போட்டு அ, வைக்க சொன்ன அப்படி வச்சீங்களா? இப்ப ஏன் இப்போ அவளு எதுக்கு சேர்த்துனீங்க அதை சொல்லுங்க. அவளு சேர்த்து நல்லதான், ஏன் சேர்த்துனீங்கன்னு கேட்குறேன். சும்மா சேர்த்து
குடிக்க முடியல ஐயா. அந்த வெறுமனே குடிக்க முடில.
உங்களுக்கு யார் அப்படி பண்ண சொன்னாங்க? நான் தான்.
ஃபர்ஸ்ட்டு குடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் நல்லா இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் குடிக்க முடில.
சரி, பரவாயில்ல. அந்த முதல்ல அரிசி கஞ்சி, அந்த பீட்ரூட் கஞ்சி வைக்கிறப்போ அரிசி கஞ்சி வச்சுக்கலாம். ஆ, பீட்ரூட் பீட்ரூட் வந்து நிறைய, அதாவது காய்கறி வந்து ஒரு எழுபது விழுக்காடும், ஒரு மாவு சேர்த்து ஒரு முப்பது விழுக்காடு வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
அது நினைவு இருக்கா?
ஆ நி நினைவிருக்கு ஐயா.
அந்த மாதிரி தானே செஞ்சீங்க. ரெண்டாவது தடவை குடிக்கிறப்ப கொஞ்சம் குடிக்க முடியலைங்கிறீங்க.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமாங்க ஐயா.
இது ஆர இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பக்குவத்தை வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? இந்த பக்குவத்தை வச்சுக்கோங்க.
ஆனா அதுக்கப்புறம் அ ரெண்டாவது டைம் குடிச்சதுக்கப்புறம் மோஷன் எதுவும் போகலைங்க ஐயா. ஃபர்ஸ்ட் டைம் குடிச்ச அந்த ரெண்டு டம்ளருமே வந்துடுச்சு அதுக்கப்புறம்.
ஆ ஆ
ஒரு மூணு டைம்ல வந்துடுச்சு அது.
ஆ சரி, பரவாயில்ல, விட்டுருங்க.
ஆ.
இனி போதும், இனி போதும் விடு. ஏன் காலி பண்ணிக்கலாம், முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ நாம் வந்து இப்போ ரெண்டா இப்போ அடுத்த நாம ஒரு அடுத்த வீடியோ போடுறப்போ மூணாவது முறை
ஐயா அரிசி ஐயா அரிசி வந்து வறுத்துட்டு போட சொல்கிறீங்களா, அப்படியே போடலாமா ஐயா?
ம்.
அப்படியே போடுங்க.
ம்.
வறுத்து போட்டால் கொஞ்சம் சுவையாக இருக்கும்.
ஏன்னா ஆ வறுத்து அதுக்கு தான் அவருக்கு வறுத்து போட்டால் கொஞ்சம் சுவையாகவும் இருக்கும், மாற்றங்கள் சேஞ்சஸ் தெரியும் குடிக்கிறதுக்கு.
வறுத்து போட்டால் சுவையாக இருக்கும். ஆமாம், வறு வறுத்து போட்டு வறு கொஞ்சம் அப்படி வறுத்து தூள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ரவை மாதிரி வறுத்து ஒரு ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராம் லேசாக வறுத்து பொடி பண்ணிட்டு அது ஒரு நல்லா இருக்கும்.
ஆ
அல்லது கோதுமை ரவை போட்டுக்கலாம்.
மிக்சியில் மிக்சியில் ஆமாம், மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை கஞ்சிக்கு போட்டுக்கலாம்.
அஹ் கோதுமை ரவை ம், அப்படி போட்டுக்கலாம். கோதுமை ரவை மாதிரி போட்டுக்கலாம். அஹ் இந்த இடம் கோதுமை உப்புமா செய்து சாப்பிட்டுக்கலாம். புரியுதா? பீட்ரூட் கோதுமை உப்புமா செய்து சாப்பிட்டு பீட்ரூட் நல்லா வதக்கி விட்டு, பீட்ரூட் நல்லா நல்லா தண்ணி விட்டு வதக்கி நல்லா கொதிக்கிறப்போ பீட்ரூட் இந்த கோதுமை ரவை இருக்கு இல்லையா, அதை வாங்கி பீட்ரூட் கோதுமை வெங்காயம் நிறைய போடணும்.
ம். ம்.
வெங்காயம் நல்லா போடணும், பீட்ரூட் போடணும். பீட்ரூட் கொதிக்க வச்சுக்கணும். பீட்ரூட் நல்லா கொதிக்க தண்ணி மாதிரி பண்ணிக்கணும்.
தக்கா தக் தக் தக்காளி கொஞ்சம் போட்டேன் ஐயா, ஒரு தக்காளி.
ஆ அதெல்லாம் போட்டுக்கலாம், அதெல்லாம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பு போட்டுக்கலாம், காரம் போட்டுக்கலாம், மிளகுத்தூள் போட்டுக்கலாம், விளக்கெண்ணெய் போட்டுக்கலாம்.
ம். ம்.
அதெல்லாம் அடிச்சுட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே அப்படிதான் ஐயா போட்டேன். வெங்காயம், ம், தக்காளி, மிளகுத்தூளு, விளக்கெண்ணெ, அ அ மிளகு எல்லாமே போட்டு தான் இது பண்ணேன்.
ஆ, சரி. ஆ, எலுமிச்சை பழத்தை உறுதிப்படுத்தணும். எலுமிச்சை பழம் சுவையோட தான் சாப்பிடணும்.
ஆ. எலுமிச்சம்பழம் விட்டு தான் ஐயா சமைச்சது.
அப்பதான் நாக்கு நல்லா சாப்பிடும்.
அ வேற எதுவும் காய் எடுத்துக்க கூடாதா ஐயா?
எது வேணா எடுத்துக்கலாம்,
ஆ.
எது வேணா எடுத்துக்கலாம், என்ன கிடைக்குதோ எடுத்துக்கலாம். என்ன கிடைக்குதோ சுவையா சாப்பிடணும்.
ம்.
ஊறுகாய் கூட தக்காளி ஊறுகாய் வச்சுக்கலாம்,
ம்.
தூண்டி விடணும். அப்பளம் அப்பளத்தை சுட்டு சாப்பிடலாம். இதெல்லாம் இதெல்லாம் பக்க உணவு.
ம்.
என்னது?
பக்க உணவு.
ம் அப்படி அப்படி சாப்பிட்டுக்கலாம். தூண்டி விடுறதான். அதுக்கப்புறம் மறுபடியும் நாம எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்துட்றோம். ஜீரண நீருக்கு வேலை கொடுத்துறோம்.
அவ்வளோதான்.
முடிஞ்சு.
ஆ இன்னையிலருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அடுத்தது மூணாவது.
ம் அடுத்ததா போடுறப்போ மூணாவது முறையாக, அடுத்தது மூணாவது முறையாக மூணு நாளுக்கு பின்னு அடுத்து சொல்றப்போ மூணாவது முறையாக மூணாவது மூணாவது தடவையாக மூணு நாளுக்கு பிறகு ஓய்வு.
ம். ம்.
அடுத்து சொல்றப்போ நாலாவது முறையாக மூணு நாளுக்கு பின் ஓய்வு. ஐந்தாவது முறையாக மூணு நாளைக்கு பிறகு முதல் உணவு. அப்படி சொல்லி சொல்லி பண்ண எழுதி வச்சு, புரியுதா? இப்ப நான் மூணாவது முறை இன்னைக்கு கொண்டு வர போறேன், உலகத்துக்கு தெரியணும். அப்ப எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன சாப்பிட்றான் அப்படின்னா இவ்வளவு வகையான உணவை சாப்பிடுகிறான் அப்படின்னு தெரியும். சரியா? மீண்டும் நம்ம இதை பத்தி பேசுவோம். சரியா? சரி. சந்திரமண்டலத்திலையும் செவ்வாய் கிரகத்தையும் போல கடைசி பூகம்பங்களினால் பூகம்பங்களினால் நமது பூமி சமுத்திரங்களை இழந்துவிட போவது நிச்சயம். அது நாளையோ அல்லது சில ஆயிரம் வருடங்களோ நடக்கலாம், ஆனால் நிச்சயம் நடக்கும். துருவங்களில் மட்டுமே அப்போது தண்ணீர் இருக்கும். அந்த நிலையிலும் மனிதன் சமுதாயம் அதை இப்ப கண்டுபிடிச்சிட்டானுங்க. வெங்கடேசன் என்ன சொல்றாங்களோ, வெங்கடேசன் வந்து என்ன சொல்றாங்க இப்ப அதை உறுதிப்படுத்தியிருக்கான். அதனால வந்து எதிர்காலத்துல நம்ம இதை பேசுவோம். மீண்டும் நம்ம இன்னொரு முறை பேசுவோம். சரியா? நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.